ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை கொண்டு ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், உன்னை கொண்டு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். காலங்கள் மாறும், நாட்கள் மாறும், வருடங்கள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள். சத்திய வேதத்தில் இருக்கிற தேவன் சத்தியமுள்ள தேவன் மாறாதவர். அவர் என்றென்றைக்கு மாறாதவர், நித்திய நித்தியமா மாறாதவர். இதோ சீக்கிரமா வருகிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நரகன் ஒண்ணு இருக்கிறது தெரியுமா? உங்களுக்கு தெரியும், நரகன் ஒண்ணு இருக்கிறது. ஒண்ணு தெரிஞ்சுக்க, பணக்காரனுக்கு சமாதானம் இல்ல, ஏழை ஏழைக்கு சமாதானம் இல்ல, அவனுக்கு தூக்கம் வரல, ஏழைக்கு நம்மளுக்கு தூக்கம் வரல. போராட்டங்கள், ஆ? குடும்பத்துல பெரிய போராட்டம், குடும்பத்துல சண்டை, சமாதானம் இல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுக்குதல் இல்ல. நீ தப்பு பண்ண நானும் தப்பு பண்றேன், நீ பாவம் செய்தா நானும் பாவம் செய்யறேன். இன்னைக்கு கீழ்ப்படியாம இருக்கிறத பெரிய பாவம் சத்தியவேதம் சொல்லுகிறது. நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும், வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இந்த வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்க நடந்து பாருங்கள், உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், உங்க வாழ்க்கை சமாதானமாக இருக்கும். உங்க வாழ்க்கை சமாதானமா இருக்கணுமா? உன் குடும்பத்துல சமாதானம் வேணுமா? நீ தேடுகிற நிம்மதி உனக்கு, நீ எதிர்பார்க்கிற அந்த நிம்மதி உனக்கு வேணுமா? எல்லாம் இருந்து கூட எனக்கு நிம்மதி இல்லையே, எல்லாருக்கும் நான் நல்லதா செய்யறேன், எல்லாருக்கும் நான் அன்புதான் காட்டுறேன், ஆனாலும் என் மேல வெறுப்பு காட்டுகிறார்களே, என் மேல வெறுப்பா இருக்கிறார்களே, என்ன பகைக்கிறார்களே. இதான் உலகம், இதான் உலகம். இந்த சொந்த பந்த காட்டுற அன்பெல்லாம் கொஞ்ச காலம்தான். ஆனா நீ மரித்தால உன்னோட கூட வருவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நீ மரித்தால நீ பிழைப்பான்னு சத்தியவேதம் சொல்லுகிறது. இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் மரித்தால பிழைப்பார்கள். கொஞ்ச காலத்துல பிரதக்குயில இருக்கிறவர்களெல்லாம் அவர் சத்தத்தை கேட்கக்கூடிய காலங்கள் வரப்போகிறது. பிரதக்குயினா தெரியல, இந்த பூமியின் தூளில யாரெல்லாம் நித்திரையா இருக்கிறார்களோ, இந்த பூமியில யாரெல்லாம் அடக்கம் பண்ணப்பட்டு பொதிஞ்சு போயிருக்கிறார்களோ, என் இயேசுவோட வார்த்தை கேட்டு மரித்தவர்கள் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருக்கக்கூடிய காலங்கள் வரப்போகிறது. சகோதரனே, சகோதரியே, சற்று நீ யோசித்து பார், சற்று நீ சிந்தித்து பார். நீ எங்கிருந்து வந்த, நீ எங்கே புறப்படுகிறா? உன்னோட ஜீவே குறித்து இந்த இந்த கண்களை நீ மூடும் போது அங்க உன் கண்கள் திறக்கப்படும். இந்த பூமியில உன் கண்களை மூட போது அங்க பரலோக ராஜ்யத்துல உன் கண்கள் திறக்கப்பட வேண்டும். இல்லவனா இல்லவற்றினா நரகத்துல உன் கண்கள் திறக்கப்படும். அந்த லைஃப் நித்திய நித்தியமான லைஃப்.
ஆத்மாக்குரிய லைஃப் நித்திய நித்தியமான லைஃப், நித்திய நித்தியமான வாழ்க்கை. இந்த பூமிக்குரிய வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். ஒரு வாடகை வீடு தான் இந்த சரீரத்துல. இந்த சரீரமானது மண்ணோட மண்ணாய் போய்விடும். ஆனா உனக்குள்ள இருக்கிற ஆத்மா, உனக்குள்ள இருக்கிற ஆவி, அது கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. உனக்குள்ள இருக்கிற ஆத்மாவை விலையேறப்பட்ட ஆத்மா, எவ்வளவு கோடி, எவ்வளவு சொத்து, எவ்வளவு எவ்வளவு வைரத்தை குத்தாலும் இந்த ஆத்மாவை யாரால வாங்க முடியாது. ஏன்னா இந்த ஆத்மா விலையேறப்பட்ட ஆத்மா. இந்த ஆத்மாவுக்காக தான் இயேசு ரத்தத்தை சிந்தினார். இந்த ஆத்மா நித்திய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க வேண்டும். அதுக்காக தான் நாங்கள் தெருவுகளை நின்று, வீதிகளை நின்று எங்கள் தேவாதி தேவனை குறித்து நாங்கள் பிரசங்க பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்கள் தேவன் உண்மை உள்ளவர். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் சத்தியம் உள்ளவர். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் பரிசுத்தர் மகா பரிசுத்தர். அவர் இருக்கிறவராக இருக்கிறவர். அவர் பூமியின் உருண்டர் மேல வீற்றிருக்கிறவர். பூமி முத்திரிடப்பட்ட களிமண்ணாக இருக்கிறது. தேவன் வல்லமையுடையவர். தேவன் சகலத்தை செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்ததை தடைப்படாது. மகளே, மகனே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்வேன்னு சொல்லிட்டா அவர் செய்வார். எந்த மந்திரவாதிகளால தடை செய்ய முடியாது. எந்த பிசாசிகளால தடை செய்ய முடியாது. எந்த பில்லு சூனியத்துல தடை செய்ய முடியாது. என் தேவனாக கர்த்தர் அவர் சகலத்தை செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது, தடையே கிடையாது. என் தேவன் மாறாதவர். விசுவாசிக்கிறீங்களா? என் ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து பாருங்கள், நீங்க வாயோடுவீங்க. அவரை விசுவாசித்து பாருங்கள். உங்களுக்குள்ள எதெல்லாம் உலர்ந்த அப்படியே உலர்ந்த எலும்பை போல காணப்படுகிறதா? நம்பிக்கை இல்லாம இருக்கீங்களா? நம்பிக்கை இல்லாம இருக்கீங்களா? அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சது, என் லைஃப் க்ளோஸ், இனிமே இது மாறாது, என் என் மகளோட வாழ்க்கை மாறாது, என் மகனோட வாழ்க்கை மாறாது, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, அவன் போய் மாட்டிக்கினா மாட்டிக்கினான்னு சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிறியா? மகளே, மகனே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என் தேவனாக இயேசு கிறிஸ்து இருள் இருக்கிற உன்னுடைய மகளை, இருள் இருக்கிற உன்னுடைய மகனை பிரகாசிக்க வைக்க அவரால் கூடும், அவரால் கூடும். என் தேவனால் சகலத்தை செய்யக்கூடும். நீ விசுவாசித்தா போதும், நீ தேவனுடைய மகிமை காண்பா. உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஜெபம் இலவசம். இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.